நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், நம்ம மக்களாக இருக்கட்டும், கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளாக என்ன வேலைக்கு போகிறீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்க கேட்டுருந்தாங்க. நம்ம 4 வாரமாக வேலைக்கு போயிட்டுருக்குறோம். அது என்ன வேலைங்கிற சொல்கிறக்காக இந்த ஒரு வீடியோ. என்னடா கழுத்து வரைக்கும் தான் வீடியோ எடுக்கிறேன்னு நினைக்கிங்க, அது கீழே வந்து நம்ம போகிற வேலையோட யூனிஃபார்ம் தான் போட்டிருக்கேன். அதனால தான் கழுத்து வரைக்கும் எடுக்கிறேன்.
கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ வெளியே போயிருந்தார். இருங்க நான் நில்லுங்க நான் வந்துடுறேன்ட்டு இருந்தார். நடந்து வந்துட்டு இருந்தார். சரி சொல்லிட்டு நான் நின்றுருந்தோம். அப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துட்டு போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முதல் ஆர்டரு RHR ஹோட்டல்லேருந்து பிரியாணி. என் பையனை கூட்டிகிட்டு போயிருந்தேன் முதலாக. பாருங்கள், கொடுத்துட்டு அப்புறம் நானும் என் பையனும் கிளம்பிட்டோம். நம்மளுக்கு அத்திப்பாளையம் பிரிவுக்கு ஆர்டர் வந்துச்சு. சாப்பாடு கொண்டு போய் டெலிவரி பண்ணுற ஆர்டரு. நம்ம எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், அது ரொம்ப பிரச்சனை ஆகி போச்சு. என்னாச்சுன்னா நம்ம அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு குமரகுரு காலேஜிலேருந்து நம்ம சின்னவடாம்பட்டியில். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கொண்டு போய் கொடுக்கலான்னு போனால் அங்கே வந்து நான் 9 மணிக்கு மேலே உள்ளே விட மாட்டேன், லேடிஸ் ஹாஸ்டல்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டாங்க. கொண்டு போய் வாங்கின இடத்துல காந்திபுரத்தில் தலப்பாக்கட்டு பிரியாணி பக்கத்தில் வந்து கொடுத்துட்டு வந்தோம். அப்புறம் மாலுக்கு வந்தோன்னே அவனுக்கு தலைகால் புரியல என் பையனுக்கு. உள்ளே கூட்டிகிட்டு போனோன்னே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே சந்தோஷமாயிட்டான் பாருங்கள். இது வந்து 4வது வாரம் ஃப்ரெண்ட்ஸ். 4வது வாரத்தில் எங்கள் பாப்பா கூட்டிகிட்டு போனேன். அவனை மட்டும் நீ மாலுக்கு கூட்டிகிட்டு போகிற, என்னையும் கூட்டிகிட்டு போனேன். எங்கள் பாப்பா வந்து புடிவாதம் பண்ணி வந்துட்டா. நம்ம மாலில் தான், நம்ம புருஷன் மாலில் தான் மறுபடியும் ஒரு ஆர்டரு 4வது வாரத்தில். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளை பேக்கெலாம் நம்ம ஒய்ஃபு தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஜாயிண்ட் பீஸ் வந்து இந்த பேகுக்குமே இந்த டிஷர்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் உங்களுக்கு 2000 ரூபா பீஸ் ஜாயிண்ட் பீஸ் வாங்குறாங்க. பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சேரணும்னா சொல்லுங்கள், நான் கீழே நம்பர் கொடுக்குறேன். என் மூலமாக சேர்ந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு சேர்த்து விட்டோன்னா எனக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட்.
எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ தான். அது என்ன வீடியோனா, எல்லோரும் கேட்டுகிட்டு இருந்த ஒரு வீடியோ தான். நீங்கள் என்ன வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், நம்ம மக்களாக இருக்கட்டும், கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரொம்ப நாளாக என்ன வேலைக்கு போகிறீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்க கேட்டுருந்தாங்க. நம்ம 4 வாரமாக வேலைக்கு போயிட்டுருக்குறோம். அது என்ன வேலைங்கிற சொல்கிறக்காக இந்த ஒரு வீடியோ. என்னடா கழுத்து வரைக்கும் தான் வீடியோ எடுக்கிறேன்னு நினைக்கிங்க, அது கீழே வந்து நம்ம போகிற வேலையோட யூனிஃபார்ம் தான் போட்டிருக்கேன். அதனால தான் கழுத்து வரைக்கும் எடுக்கிறேன். காட்டுறேன் பாருங்க. நம்ம போகிறது சுகி வேலைக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுகி வேலைக்கு தான் போயிட்டுருக்குறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெயினாக ஸ்விக்கி வேலைக்கு தான் இப்போ போயிட்டுருக்கிறது. ஏன்னா நம்மளுக்கு வந்து வியாபாரம் இல்லை. நம்ம வந்து பழைய இரும்பு வியாபாரம்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பழசு இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, பிளாஸ்டிக்காக எடுத்துகிட்டு இருந்தோம், பார்த்துருப்பீங்க. வியாபாரமே சுத்தமாக இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் வேலை கம்மியாக இருக்கிறனால நம்மளும் 6 மாதமாக வீட்லேயே உட்காந்துருக்கறனால இதுக்கு மேலே சரிப்பட்டு வராதுதான் நம்ம இப்போ வேலைக்கு போகலான்னு முயற்சி பண்ணி கடைசியில் பார்த்தா ஸ்விக்கி எடுத்து ஓட்டலாம், இது வந்து பார்ட் டைமாக ஓட்டலாம், ஃபுல் டைமாக ஓட்டலான்னு சொல்லி தான் இந்த வேலையை நான் எடுத்திருக்கிறேன். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்விக்கி வேலைக்கு போகிறோம். ஓகேவா? உங்களுக்கு இப்போ எல்லாம் தெரிஞ்சிருக்கும் என்ன வேலைக்கு போகிறேன்னு. ஓகே, இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்விக்கியில் போய் என்னென்ன பண்ணுறோம், என்ன ஓட்டுறோம், எவ்வளோ சம்பாதிக்கிறோம், என்னென்ன மாதிரி வேலைக்கெல்லாம் போகிறோம், டைமிங் எத்தனை மணிக்கு டைமிங் இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், ஃபுல் டைமாக போகிறோமா, பார்ட் டைமாக போகிறோமா, ஒரு நாளைக்கு எத்தனை சம்பாதிக்கிறோம், பார்ட் டைமாக எத்தனை சம்பாதிக்கிறோம், ஃபுல் டைம் எத்தனை சம்பாதிக்கிறோன்னு எல்லாமே உங்களுக்கு வீடியோ வரும். பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ பாருங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ வியாபாரத்துக்கு நம்ம வந்து விடக்கூடாது. ஏன்னா பழைய இரும்பு வியாபாரத்தையும் விடக்கூடாது. பழைய இரும்பு வியாபாரம் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வியாபாரம் இருந்ததுன்னா இந்த வேலைக்கு ஒரு நாள் லீவ் எடுத்துகிட்டு அந்த வேலைக்கு போய்க்கலாம். ஏன்னா அந்த வேலை தான் நமக்கு மெயின். ஸ்விக்கி வந்து நம்மளுக்கு பார்ட் டைம் தான். நம்மளுக்கு வேலை இல்லாத நம்மளுக்கு வியாபாரமே இல்லாத காரணத்தினால தான் நம்ம பார்ட் டைமாக செய்யறதுக்கு பதிலாக ஃபுல் டைமாக செஞ்சுட்ருக்குறோம். ஓகே, அதனால் நம்ம எப்பயுமே அந்த வியாபாரத்தை விடக்கூடாது. அந்த வியாபாரம் வரும்போது அந்த வீடியோ காட்டுவேன். நம்ம வியாபாரத்துக்கு போயிட்டா, நம்ம தொழில்னு போயிட்டா, ஸ்விக்கி வியாபார தொழிலுக்கு போயிட்டா ஸ்விக்கியோட சம்பாதிக்கிறது, போகிறது, எங்கெங்கே ஆர்டர் எடுக்கிறோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், எல்லாமே உங்களுக்கு சூப்பராக ஒரு வீடியோவை போடலான்ட்டு நீ ஐடியா பண்ணிக்கிறேன். நீங்களும் ஒத்துழைப்பு கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நம்ம இது வரைக்கும் ஒரு 4 வாரமாக நம்ம கொண்டு போய் ஃபுட் டெலிவரி பண்ண இடத்துல நம்ம போய் கொடுத்த இடம், வாங்கின இடம், அப்புறம் என் கூட எங்கள் குழந்தைங்களா கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஏன்னா ஸ்கூல் லீவு 2 நாளாக இருக்கும். அப்போ பார்த்து சனி ஞாயிறு லீவுனால வீட்டில் பார்த்துக்கிற ஆள் இல்லை. எங்கள் ஒய்ஃபு வந்து வேலைக்கு போயிட்டாங்க, நானும் வேலைக்கு போயிடுவேன், எங்கள் அம்மா அப்பா வேலைக்கு போயிடுவேன். பார்த்துக்கிற ஆள் இல்லாத காரணத்தினால தான் ஒரு நாள் எங்கள் பையனை கூட்டிகிட்டு போனோன்னா எங்கள் ஒய்ஃப் வந்து எங்கள் பாப்பா வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க கூட. அப்புறம் இன்னும் அடுத்ததுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா எங்கள் பையனை கூட்டிகிட்டு போயிடுவாங்க எங்கள் ஒய்ஃபு வேலைக்கு. அதுக்கப்புறம் பாப்பாவை நான் கூட்டிகிட்டு போயிடுவேன். இப்படி தான் நாங்கள் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், லீவுனால குழந்தைங்க பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லாத காரணத்தினால இப்படி நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுறது. அதுக்காக குழந்தைங்கள வேலைக்கு இப்போவே கூட்டிகிட்டு போகிறேன்னு நினைக்காதீங்க. பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, கூட வருவாங்க, சும்மா வருவாங்க, அவங்கள பார்த்துக்குவேன், அவ்வளோதான். ஒரு 3 நேரம் 4 நேரம் வேலை முடிஞ்சதுன்னா கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அவங்க அம்மா அதுக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அப்புறம் அவங்க அம்மா பார்த்துக்குவாங்க, கொண்டு வந்து வீட்டில் விட்டு போயிடுவேன். அதுக்காக குழந்தைங்களை கூட்டிகிட்டு போய் வேலையில் வாங்க நினச்சிக்காது, தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படிலாம் கிடையாது, லீவுனால தான் கூட்டிகிட்டு போகிறேன், அது மெயினாக சொல்லிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு 4 வாரமாக நம்ம கொண்டு போய் ஃபுட் டெலிவரி பண்ணது, ஆர்டர் எடுத்தது, அப்புறம் எங்கள் பாப்பா எங்கள் பையன் எல்லோரும் கூட வந்தாங்க. அவங்களே கூட்டிகிட்டு போய் மாலில் நம்ம போய் டெலிவரி எடுத்துகிட்டு இருந்தோம். மாலு, இந்த புருஷன் மாலு இங்கெல்லாம் போய் நம்ம ஃபுட் டெலிவரி எடுத்து கொண்டு போய் நம்ம வாடிக்கையாளர்கிட்ட போய் கொடுத்துருந்தோம். அதெல்லாம் ஒரு வீடியோ உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். சும்மா சின்ன சின்ன வீடியோவாக எடுத்திருப்பேன். ஃபஸ்ட் நாள், செகண்ட் நாள், மூணாவது நாள், நாலாவது நாள் இந்த மாதிரி எடுத்துகிட்டே இருப்பேன். பாருங்கள், சின்ன சின்ன அப்படி வீடியோ வரும், பார்த்து நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்முடைய வேலை. நம்மளுடைய வேலை சுகி. பார்ட் டைமாக இருக்க செய்கிறது பதிலாக ஃபுல் டைமாக செய்கிறேன். அந்த வேலை கிடச்சா நம்ம தொழில் வியாபாரம் வந்துச்சுன்னா தொழில் வியாபாரத்துக்கு போயிடுவேன். அது இல்லாதனால இந்த வேலைக்கு போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சுகி வேலைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா கூட என் பையனை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக கூட்டிகிட்டு வந்திருந்தேன். முதல் ஆர்டர் எங்கன்னு பார்த்தீங்கன்னா RHR ஹோட்டல்லேருந்து பிரியாணி ஆர்டரு. பாருங்கள், நம்ம கொண்டு வந்து கொடுக்கறக்கு வந்திருந்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ வெளியே போயிருந்தார். இருங்க நான் நில்லுங்க நான் வந்துடுறேன்ட்டு இருந்தார். நடந்து வந்துட்டு இருந்தார். சரி சொல்லிட்டு நான் நின்றுருந்தோம். அப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் கொடுத்துட்டு போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முதல் ஆர்டரு RHR ஹோட்டல்லேருந்து பிரியாணி. என் பையனை கூட்டிகிட்டு போயிருந்தேன் முதல் முதலாக. பாருங்கள், கொடுத்துட்டு அப்புறம் நானும் என் பையனும் கிளம்பிட்டோம். பாருங்கள், அதுக்கு எவ்வளோ வந்தது அமௌண்ட்டுன்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் இந்த ஆர்டரோட பில்லை நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அது மட்டும் நான் அட்டாச் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஆர்டரோட பில் இது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக போகிறேன் பாருங்கள். ரெண்டாவது நாள் இது வந்து அடுத்த நாள் நான் மட்டும் போகிறேன் பாருங்கள். போய் ஆர்டர் கொடுக்குறக்காக போயிட்டுருக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் ஆர்டர் கொடுத்துட்டு கொஞ்சம் நிழல் நிற்கலான்ட்டு நின்றுட்டுருக்குறேன் பாருங்கள். ஏன்னா கொஞ்ச நேரம் நிழல் நின்னா தான் எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு. ஏன்னா வெயிலில் வந்து சுற்ற முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்ச நேரம் அங்கங்கே நின்று ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய்க்குவோம். அதுக்கப்புறம் அதுக்கடுத்த வாரம் ஃபஸ்ட்டு வாரம் பார்த்தீங்க என் பையனை கூட்டிகிட்டு போயிருந்தேன். ரெண்டாவது வாரம் எங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு போயிருக்கிறேன் பாருங்கள். ஏன்னா எங்கள் பாப்பா வரணும்னு அழுந்தா அப்படி சரி சொல்லி எங்கள் பாப்பா கூட்டிகிட்டு போயிருந்தேன் பாருங்கள். பாப்பா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து குடிச்சிட்ருக்கா அப்படி. நான் வந்து டீ குடிச்சிட்ருக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்த ஆர்டர் வந்துருச்சு. நான் காலைல 12 மணிக்கு போனோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணிக்கு டீ குடிக்கலான்னு டீ குடிச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆர்டர் வந்துருச்சு. டீ குடிச்சிட்டு நம்ம காந்திபுரத்துலேருந்து நம்மளுக்கு அத்திப்பாளையம் பிரிவுக்கு ஆர்டர் வந்துச்சு. சாப்பாடு கொண்டு போய் டெலிவரி பண்ணுற ஆர்டரு. நம்ம எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், அது ரொம்ப இப்போ பிரச்சனை ஆகி போச்சு. என்னாச்சுன்னா நம்ம எக்ஸலோட அந்த செயின் பேக்கெட் வந்து கட்டாகி போச்சு. அந்த புள்ளியாட்டம் வருமில்லங்க, அது வந்து போச்சுன்ட்டாங்க. அப்புறம் அப்படியே செயின் பேக்கெட் அப்படியே மாற்றணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா ஆகுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த அபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆகி போச்சு. அங்கேருந்து தள்ளிட்டு வந்தோம். தள்ளிட்டு வந்து மெக்கானிக் கடையில் விட்டு போட்டு நானும் என் பாப்பாவும் பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் கேட்குறீங்க, பாப்பா வந்து லேஸ் கேட்டா அப்படி லேஸில் நான் வாங்கி தர முடியாது சொல்லி கடைசி குக்கரையெல்லாம் கேட்டார், வாங்கி தர முடியாதுன்னு கடைசியில் போண்டா மட்டும் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு போனேன். பாருங்கள், நான் பாப்பாவுமே பஸ்ஸில் வந்துட்டுருக்குறோம். பாப்பா முன்னாடி உட்காந்துருக்கா அப்படி.
ஏன் கேட்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆக ஆகாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூணாவது நாள் மண்டே வந்து எங்கள் பாப்பா பையனும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நான் மூணாவது ஆர்டர் பாருங்கள், இது என்ன கடைன்னு சரியாக தெரியல. அங்கே ஆர்டர் எடுத்துகிட்டு கொண்டு போயிட்டுருக்கிறேன். அந்த ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா எங்கே கொடுத்துருன்னு ஞாபகம் இல்லை சரியா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஒரு ஆர்டர் வந்துச்சு, குமரகுரு காலேஜிலேருந்து நம்ம சின்னவேடாம்பட்டியில். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கொண்டு போய் கொடுக்கலான்னு போனால் அங்கே வந்து நான் 9 மணிக்கு மேலே உள்ளே விட மாட்டேன், லேடிஸ் ஹாஸ்டல்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம ஆர்டர் கேன்சல் பண்ணிட்டாங்க. கொண்டு போய் வாங்கின இடத்துல காந்திபுரத்தில் தலப்பாக்கட்டு பிரியாணி பக்கத்தில் வந்து கொடுத்துட்டு வந்தோம். ஏன் கேட்குறீங்க? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தது செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா இன்னொரு காலையில் போய் நம்ம பாருங்கள், நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கடுத்தது அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம குப்பண்ணா அப்படின்னு ஒரு கடை, ஜூனியர் குப்பண்ணா கிடையாது, இது வந்து சாதாரண குப்பண்ணான்னு ஒரு கடை, நம்ம குறும்பாளையம் போகிற ரோட்டில் இருக்குது. அங்கே ஒரு கடையில் வந்து நம்ம நைட்டு ஒரு ஆர்டர் எடுத்திருந்தோம். ஆர்டருக்காக நின்று வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், பார்த்துருப்பீங்க, சோபாவில் உட்காந்துருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வாரம். மூணாவது வாரத்தில் என் பையனை மறுபடியும் என் பையனை தான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவனை வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு போய் ஒரு டீ கடை உட்காரிச்சு நம்ம சமோசா வாங்கி கொடுத்துருந்தோம். அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூடாக போட்டிருந்தாங்க. ஒரு சமோசா வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா. ஆனால் ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பெருசாக இருந்தது. அந்த ஒரு சமோசா சாப்பிட்டா வயிறு நம்பிடும் அந்த அளவு இருந்தது. அதில் சாஸ் போட்டு பையன் இஷ்டத்துக்கு ஊற்றி சாப்பிட்டான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், மாலுக்கு வந்திருக்கிறோம், புருஷன் மாலுக்கு. என் பையன் டான்ஸ் பாருங்கள். அப்புறம் மாலுக்கு வந்தோன்னே அவனுக்கு தலைகால் புரியல. என் பையனுக்கு உள்ளே கூட்டிகிட்டு போனோன்னே அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒரே சந்தோஷமாயிட்டான் பாருங்கள். அவனை பிடிச்சி நான் கட்டுப்படுத்தி கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறேன். இல்லைன்னா ஓடிடுவான் எங்கேயாவது. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புருஷன் மாலுக்கிட்ட நம்ம வந்து ஆர்டர் எடுக்க வந்திருக்கிறோம். மெயினாக நம்மளுக்கு புருஷன் மால் தான் அதிகமாக வரும். ஏன்னா அங்கே வந்து ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். அங்கே நிறைய கடை இருக்கிறனால நம்மளுக்கு ஆர்டர் ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்கும். பர்கரு, அப்புறம் பீஸா, அப்புறம் என்ன அந்த சாப்பாடு, இந்த ஈவினிங் டைம் ஏதாவது ஆர்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லிஃப்ட்டில் ஏறி தான் நம்ம இங்கே போகணும், மேலே போகணும், கீழே போகணும். அதனால் லிஃப்ட்டில் தான் வந்து நின்றுட்டுருக்குறோம். என்னடா கேமராவெல்லாம் ஆட்டுறேன்னு நினைக்காதீங்க. என் பையன் லிஃப்ட்டில் வந்தோடனே ஒரே சந்தோஷமாயிருச்சு. அவனுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அவனையும் கூட்டிகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் என்னடா எங்கள் பாப்பாவோட நிற்கிற மாலை நினைப்பீங்க. இது வந்து நாலாவது வாரம் ஃப்ரெண்ட்ஸ். நாலாவது வாரத்தில் எங்கள் பாப்பா கூட்டிகிட்டு போனேன். அவனை மட்டும் நீ மாலை கூட்டிகிட்டு போகிற, என்னையும் கூட்டிகிட்டு போனேன். எங்கள் பாப்பா வந்து புடிவாதம் பண்ணி வந்துட்டா. நம்ம மாலில் தான், நம்ம புருஷன் மாலில் தான் மறுபடியும் ஒரு ஆர்டரு நாலாவது வாரத்தில். ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு நாள் இல்லை, நாலாவது வாரத்தில் எங்கள் பாப்பா கூட போனது ஃபஸ்ட்டு ஆர்டரு மாலில் எடுத்தோம். பாருங்கள், என்ன ஆர்டர்னா பர்கர் கிங்குன்னு ஒரு கடை. அங்கேருந்து நம்ம பர்கரு அந்த இதெல்லாம் எடுத்திருந்தோம். அதை ஆர்டர் கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இதோட முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது வாரத்தோட முடிஞ்சுது. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டெலிவரி வந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ். என்ன டெலிவரின்னு பாருங்கள். நம்மளுக்கு ஸ்விக்கியிலேருந்து நம்மளுக்கு டெலிவரி வந்துருந்தது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ஸ்விக்கியிலேருந்து என்ன வந்திருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளுக்கு சர்ட்டுமே டீ ஷர்ட்டுமே அதுக்கப்புறம் பேகும் தான் வந்துருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அதனால் எங்கள் ஒய்ஃப் தான் பிரித்தாங்க பாருங்கள். அது வந்து நான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், ஏன்னா உங்களுக்கு காட்டுறக்காக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்விக்கியில் வந்து சும்மா சேர முடியாது ஃப்ரெண்ட்ஸ், பணம் கட்டணும். நம்ம வந்து பணம் கட்டினாதான் நம்ம சேர முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்விக்கியில் வந்து சேர்ந்தோடனே உங்களுக்கு பணம் கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் வார வாரம் சம்பாதிக்கிறதுல ஒரு 250 ரூபா 500 ரூபா இந்த மாதிரி எடுத்துக்குவாங்க அவங்க. வார வாரம் எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 4 வாரம் இந்த மாதிரிக்குள்ளே முடிஞ்சிடும் நம்மளுக்கு ஸ்விக்கி. இந்த 2000 ரூபா நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். நம்ம ஜாயின் சேரும்போது ஃபீஸ் கட்டுறோம்லங்க, அந்த மாதிரி ஒரு 2000 ரூபா கட்டும்போது நம்மளுக்கு இந்த வார வாரம் கழிச்சிருவாங்க. கழிக்கும்போது நம்மளுக்கு அதில் கழிஞ்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ரெகுலராக எவ்வளோ சம்பாதிக்கிறோம் அவ்வளோ சம்பளம் வந்துடும். அது நம்ம கழிக்காத வரைக்கும் நம்மளை பிடிச்சிட்டே இருப்பாங்க. ஒரு 4 வாரத்துக்கு, 4 வாரமோ 2 வாரமோ நம்ம எவ்வளோ கழிக்கிறோமோ அவ்வளோ நேரம் பிடிச்சிட்டே இருப்பாங்க. நீங்கள் மொத்தமாக கட்டுறோன்னா கட்டிக்கலாம் ஜாயின் ஃபீஸு. அதுக்கப்புறம் பாருங்கள், நம்மளுக்கு பேக்கெலாம் நம்ம ஒய்ஃபு தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஜாயின் ஃபீஸ் வந்து இந்த பேகுக்குமே இந்த டீ ஷர்ட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தி தான் உங்களுக்கு 2000 ரூபா ஃபீஸ் ஜாயின் ஃபீஸ் வாங்குறாங்க. பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சேரணும்னா சொல்லுங்கள், நான் கீழே நம்பர் கொடுக்குறேன். என் மூலமாக சேர்ந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு சேர்த்து விட்டோன்னா எனக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். அதனால் நீங்கள் யாராவது ஸ்விக்கியில் சேர்ற மாதிரி இருந்ததுன்னா கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள், நீங்களும் சேரலாம். பணமெல்லாம் கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் சம்பாதிக்கிறதில் ஒரு 250 ரூபா ஒரு 500 ரூபா இந்த மாதிரி கழிச்சுக்குவாங்க. தயவுசெய்து இந்த வேலைக்கு போய்க்கலாம். சூப்பரான வேலை தான், பிரச்சனை கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வேலை. ஏன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 12 ஹவர் செஞ்சீங்கன்னா 1000 ரூபா மேக்ஸிமம், ஒரு 1000 ரூபா 1200 ரூபா அந்த மாதிரி சம்பாதிக்கலாம் பெட்ரோல்லாம் போக. ஓகே, என்ன பெட்ரோலுக்கு மட்டும் காசு கையில் வச்சுக்கணும். ஒரு 500 ரூபா டெய்லி வச்சுக்கணும். எதுக்கோ செலவுக்கெல்லாம் சேர்த்து ஒரு 500 ரூபா கையில் வச்சுக்கணும். ஆமாம், நம்ம என்ன மீறி போனால் ஒரு நாளைக்கு 250 ரூபா 200 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிப்போம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மீதி பேலன்ஸ் வந்து நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அவ்வளோ வந்து நம்ம அக்கௌண்ட்டில் வந்துடும். அப்புறம் நம்ம வார வாரம் நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை புதன்கிழமை சேல்ரி கிடைக்கும் ஸ்விக்கியில் மட்டும். டொமோட்டோவில் வந்து நம்மளுக்கு மண்டே கிடைக்குன்னாங்க. ஸ்விக்கியில் வந்து நம்மளுக்கு புதன்கிழமை புதன்கிழமை தான் நம்மளுக்கு கிடைக்கும் சேல்ரி. அதனால் நீங்கள் இந்த புதன்கிழமைலேருந்து அடுத்த சம்பளம் கிடைக்கிற அடுத்த வாரம் புதன்கிழமை வரைக்கும் தான் கணக்கு உங்களுக்கு. அப்படி தான் உங்களுக்கு வரும். பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு 2 டிஷர்ட் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்குங்க. அப்புறம் ஒரு பேகு எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஸ்விக்கியில் சேர்கிறதுக்கு ஒர்த்தான ஒரு வேலை, பார்ட் டைமாக செய்யலாம், ஃபுல் டைமாக செய்யலாம். சூப்பரான வேலை தான். பணம் எதுவும் கட்ட வேண்டியதில்லை. நீங்கள் சம்பாதிக்கிறதில்ல பிடிச்சிக்குவாங்கன்னு சொல்லிக்கிறேன். கீழே நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நான் என் மூலமாக சேர்த்தீங்கன்னா எனக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். நான் சேர்த்து விட்டேன்னா. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணி கடைசியாக வந்து வாங்கியிருந்தோம். அதுவும் காமிக்கிறேன் பாருங்கள். இதோட நம்ம வீடியோ முடிஞ்சுது. பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்விக்கியில் சேர மாதிரி தான் நமக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.